Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். யாரோ தவறுவிட்டதை யாரோ பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் செயலுக்கு பெயர் தான் வாழ்க்கை. தவறு செய்தது யார் என்கிற உண்மை வெளிவர வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் பொய் உண்மையாக வெளிவந்துவிட்டால் பாதிக்கப்படுவது ஒரு அப்பாவி. வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நகர விரும்பினால் பிறரின் முடிவுகளை ஏற்காதீர்கள். கேள்வி எழுப்பி பழகுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள். அவற்றை எதிர்கொண்டு சரி செய்யுங்கள். உங்களின் இலக்கை அடைவதற்கான முயற்சியில் பின்வாங்காதீர்கள். நீங்கள் செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாதீர்கள். நிகழ்காலத்தை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாசிட்டிவ் விஷயங்களை நினைத்து மகிழுங்கள். வேகமாக போக விரும்பினால் தனியாக பயணம் செய்யுங்கள். தொலைதூரம் போக விரும்பினால் துணையுடன் பயணம் செய்யுங்கள். சில பொய் உறவுகள் தந்த வலிகளை மறக்க முடியாத போதுதான் உணர்கிறேன், இந்த உறவுகள் வாழ்வில் இல்லாமலேயே இருந்திருக்கலாம். மனமாவது ஏமாறாமல் இருந்திருக்கும். சிலரது பாசமும் உலகில் வேஷமானதால். நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது. நாளை நடப்பதை தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. கொஞ்சம் தேநீர் கொடுத்து எழுப்பி விடுங்களேன் தூங்கி வழியும் உங்களது சுறுசுறுப்புக்கு. உணர்வுகளை வார்த்தைகளால் விவரிக்கும் முன்னரே புரிந்து கொள்ளும் உறவினை பெறுவது என்பது நம் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் ஒரு வரம். உன் கோபம் நீ நேசிப்பவர்களை வெறுக்க வைக்கும். உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களை நேசிக்க வைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.